கருணை கொண்ட உள்ளத்தால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 357வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 358வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். நிலையான காதலை தன்மேல் கொண்டவள் என்றும் நலமுறவே தன்னை காத்து வரும் நறுமண காதலை தருபவள் என்றும் தயரதன் கைகேயியை புகழுதல். பாடல் எண் 358. நிலைத்த நல்ல அன்பினளே நெடுங்காதல் தருமகளே, உலகினிலே யான் விரும்பும் ஒப்பில்லா நெறிமகளே, அலையும் ஒளி கதிரவனை ஆதரிக்கும் பெருங்கடல் போல் நலமுறவே எனை காத்தே நறுங்காதல் தருபவளே. இதுவே அந்த 358வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். நிலைத்த நல்ல அன்பினளே நெடுங்காதல் தருமகளே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். கைகேயிக்கு என்ன துன்பம் நேர்ந்தது என்று அவளிடம் தொடர்ச்சியாக கேட்டு வந்த தயரதனானவன் அவள் மேல் தான் கொண்ட அன்பினை வெளிப்படுத்தும் விதமாகவும் அவளை புகழும் விதமாகவும் பேசினான். நல்ல உள்ளம் வெளிப்படுத்தும் நிலையான அன்பினால் உருவானதும் வாழ்க்கையின் நெடிய பயணம் என்று சொல்லும் விதத்திலே வாழ்நாளெல்லாம் நிலைத்திருக்கும் அளவிலே நீண்டு தொடரும் நெடிய காதலை யான் பெற வைப்பதுடன் நிழல் தரும் மரம் உயிர்களை துன்புறாமல் காப்பது போன்று யான் பெறும் துன்பங்களிலிருந்து என்னை காக்கும் நிழல் தரும் மரமாய் நிற்பவளே. உலகினிலே யான் விரும்பும் ஒப்பில்லா நெறிமகளே. இந்த உலகத்தில் உள்ள பெண்களிலே யான் அதிகமாக நேசிக்கும் பெரும் அன்பினை கொண்டவளும் ஒப்பில்லாத அறமன்னும் நீதி நெறிகளின் வழியிலே செயல்படும் தன்மையும் கொண்டதோடு சிறந்த நெறிகளின் மகள் என்றும் போற்றப்படுபவளே.
அலையும் ஒளி கதிரவனை ஆதரிக்கும் பெருங்கடல் போல் உலகெங்கும் அலைந்து பரவி உலகத்துக்கு ஒளியினை வழங்கும் கதிரவனின் ஓய்விடமாக திகழ்ந்து வாழ்நாளெல்லாம் கதிரவனை தாங்கி நின்று ஆதரிக்கும் பெருங்கடல் போலவே இந்த நாட்டிற்கு மன்னனாகிய யானும் ஓய்வையும் இன்பத்தையும் பெறுவதற்காக என்னை ஆதரித்து நிற்கும் பெருங்கடலினை போன்ற எல்லையில்லாத பெருங்காதலை வழங்கும் இதயமாக திகழ்பவளே, நலமுறவே எனை காத்தே நறுங்காதல் தருபவளே, என்றென்றும் யான் வாழ்வில் நலம் யாவையும் அடைவதற்காக தனது நறுமணம் போன்று திகழும் நல்ல எண்ணங்களால் இனிய நறுமணம் போன்ற காதலை யான் பெற வழங்கி தொடர்ந்து என்னை காத்து வருபவளே என்றெல்லாம் தயரதன் கைகேயியை புகழ்ந்து பேசினான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 359வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.